1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அரண்மனை. இதுக்கு கீழே கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய சுரங்கமானது போகுது. பெரிய பெரிய பாம்புகள் இதுக்குள்ளார குடியிருக்கு. யாருமே 100 வருஷமாக இந்த கட்டடத்துக்குள்ளே வந்ததே இல்லை. இது மாதிரி நிறைய பதிவுகளில் சொல்ல கேட்டு இந்த கட்டடத்தை பற்றி நம்ம பார்த்துருப்போம். இந்த கட்டடமானது தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டைக்கு போகக்கூடிய வழியில் இடையே பைபாஸில் தான் அமைந்திருக்கு. இந்த ஊருடைய பெயர் புதுப்பட்டினம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சோமநாதன் பேட்டைன்னு அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கட்டடத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு குளமானது இருக்கும். இந்த குளத்துக்கு தண்ணி வரத்துக்கு நிறைய வசதிகளையும் அப்பவே ஏற்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. நான் ஏன் இதை கட்டடம் கட்டடம் அப்படின்னு சொல்றேன்னா, பல பதிவுகளில் இதை அரண்மனை அப்படின்னு எல்லாருடைய மனதிலையும் பதிய வச்சுட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இது ஒரு சத்திரம். தஞ்சாவூரை மராட்டியர்கள் ஆட்சி செய்துட்டு இருந்தப்ப கிட்டத்தட்ட 22 சத்திரங்களுக்கு மேலே கட்டியிருந்திருக்காங்க. இந்த 22 சத்திரங்கள் அப்படிங்கிறதே ஒரு தோராயமான நம்பர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முழுமையாக அப்போ எத்தனை சத்திரங்களானது கட்டப்பட்டது அப்படிங்கிறது யாருக்குமே சரியாக புலப்படாத ஒரு விஷயம். தஞ்சாவூரில் நாயக்கர்களுடைய ஆட்சியானது முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு 1676 வெங்கோஜி அப்படிங்கிற முதல் மராட்டிய ராஜா பதவியேற்கிறாரு. கடைசி மராட்டிய ராஜாவா இரண்டாம் சிவாஜி அப்படிங்கிற ராஜா 1855 வரைக்கும் ஆண்டிருக்காரு. இடைப்பட்ட காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் ஏகப்பட்ட மாற்றங்களானது நடந்திருக்கு. சோழர்களுடைய காலத்தில் பொறிக்கப்பட்ட மெய்கீர்த்திகளானது இன்னைக்கும் அவங்களுடைய காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நின்று சொல்லுது. சோழர்களுடைய காலத்தில் மெய்கீர்த்தி போல மராட்டியர்களுடைய காலத்தில் மோடி ஆவணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமானது இருந்திருக்கு. அரசவையில் என்னென்னலாம் நடக்குது, ராஜா எவ்வளோ செலவு பண்றாரு, யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தாரு, யாருக்கெல்லாம் என்னென்ன தண்டனை கொடுத்தாரு, ராஜாவை யாரெல்லாம் பார்க்க வந்தாங்க, பார்த்தவங்க என்ன பேசுனாங்கன்னு எல்லா விஷயங்களுமே மோடி ஆவணங்களில் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மோடி ஆவணங்கள் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால்லையும் தமிழ் யூனிவர்சிட்டிலையும் இன்னும் சில இடங்கள்லையும் இருந்துட்டு இருக்கு. இதை முறையாக அவங்க பராமரிக்கவும் செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா இதை அவங்க மொழிபெயர்ப்பு பண்ணுறது கிடையாது. அது மோடி ஆவணங்களாக மோடி மொழியிலேயே இருந்துகிட்டு இருக்கே தவிர மற்ற மொழிகளுக்கு அதை மொழியாக்கம் செய்து அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னும் மறைந்து கிடக்கு அப்படிங்கிறத உலகிற்கு சொல்லாமல் இருக்காங்கன்றது தான் ஒரு வருத்தம். இந்த மோடி ஆவணங்கள் எல்லாமே அந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளுடைய முக்கியத்துவத்திற்கு பொறுத்த வகையில் ஏபிசின்னு பிரித்து அதை மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. இதில் 188C அப்படிங்கிற ஒரு மூட்டையில் ஒரு விஷயமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் தஞ்சாவூர் ஆண்ட இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிற மன்னர் 1798லேருந்து 1832 வரைக்கும் ஆண்ட மன்னர். இவர் தஞ்சாவூர்லேருந்து காசிக்கு யாத்திரையாக போயிருக்காரு. அவர் யாத்திரையாக போய் அங்கே என்ன பண்ணாரு, அங்கிருந்து எப்படி திரும்பி வந்தார், இடையில எங்கெங்கெல்லாம் தங்குனாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் போக்குவரத்து துறையானது ரொம்பவே வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நினைச்ச இடத்துக்கு ஒரு மணி நேரத்தில் கூட நம்மளால ஃப்ளைட்டில் போக முடியும். ஆனால் அன்றைய காலகட்டங்களில் குதிரை வண்டியாக இருக்கட்டும், மாட்டு வண்டியாக இருக்கட்டும், இதுலேயே பார்த்தீங்கன்னா பணக்காரவங்க மட்டும் தான் பயணம் பண்ணுவாங்க. அப்போ ஏழை எளியோர்லாம் எப்படி போயிருந்திருப்பாங்க, புனித யாத்திரை போகக்கூடிய யாத்ரீகர்கள்லாம் எப்படி போயிருப்பாங்க? எல்லாருமே கையில் சாப்பாடை கட்டிக்கிட்டு நடந்து தான் போயிருப்பாங்க. ஒரு மனுஷனால எவ்வளோ தூரம் தான் சுமையெல்லாம் சுமந்துக்கிட்டு நடந்துட முடியும்? கண்டிப்பாக அவனுக்கு இளைப்பாற ஒரு இடம் வேணும். அந்த இடங்கள் தான் சத்திரங்கள்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்தந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த ராஜாக்கள், ராணிகள், இளவரசிகள், மந்திரிமார்கள், மந்திரிமார்களுடைய மனைவிகள்னு ஏகப்பட்ட பேர் சத்திரங்களை கட்டியிருந்திருக்காங்க. ஏன் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரு பணக்காரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அவங்களுடைய குடும்பத்தின் பேரில் சத்திரங்களை கட்டியிருந்திருக்காங்க.
தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு சில பிரபலமான சத்திரங்களை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய முக்தாம்பாள் சத்திரம், ராஜகுமாராம்பாள்புர சத்திரம், மோகனாம்பாள்புர சத்திரம், ராஜசம்பாபுர சத்திரம், சக்கரவாம்பாபுர சத்திரம், யமுனாம்பாள்புர சத்திரம், சைதாம்பாள்புரம், சுலக்ஷனாபால், பஞ்சநத மோகனாம்பாள், ராஜகுமாராபாயி, மாதுஸ்ரீ அகல்யாபாயி அப்படின்னு ஏகப்பட்ட சத்திரங்களானது இங்கே இருக்குது. சத்திரங்களுடைய பெயரெல்லாம் நான் குறிப்பிடும் பொழுது நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இவை எல்லாமே பெண்களுடைய பெயராலேயே குறிப்பிடப்பட்டிருக்கும். மன்னர்களுடைய காலகட்டங்களில் தங்களுடைய மனைவியோ இல்லை அப்படின்னா அம்மா, தங்கச்சின்னு குறிப்பிட்ட பெண்களுடைய பெயரால தான் இந்த சத்திரங்கள் எல்லாமே அழைக்கப்பட்டு வந்திருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இரண்டாம் சரபோஜியுடைய காதலியாக அறியப்பட்ட முக்தாம்பாளுடைய பெயரால முக்தாம்பாள் சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இரண்டாம் தொலஜா அப்படிங்கிற ராஜாவுடைய மனைவி பெயர் தான் ராஜகுமாராம்பாய். இவங்க பெயரால ஒரு சத்திரம் அழைக்கப்படுது. இவற்றில் ஒரு சில சத்திரங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா விதி விலக்கா கடவுளுடைய பெயரால் அழைக்கப்படக்கூடிய சத்திரங்களும் இருக்கு. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வடக்கு வீதியில ஒரு சத்திரமானது அமைந்திருக்கு. இதை சிறை சத்திரம் அப்படின்னு அழைப்பாங்க. மராட்டியர்களுடைய குலதெய்வம்னே கருதப்படக்கூடிய சிவேந்திராவுடைய சுருக்கமாக தான் இந்த சிரேஸ் அப்படின்றதானது அழைக்கப்பட்டிருந்திருக்கு. முந்தைய பதிவில் அண்ணா சத்திரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதிவானது புதுப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சத்திரத்தை பற்றி. நாளைய பதிவானது பிரதாபசிம்ம ராஜ சத்திரத்தை பற்றி. இது எல்லா சத்திரங்களுக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயமானது இருக்கு. என்ன அப்படின்னா இவற்றுடைய கட்டுமானம் ரொம்பவே பிரம்மாண்டமானதாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து ஒரே நேரத்தில் தங்குற மாதிரி இருக்கும். அந்த பிரம்மாண்டமான சத்திரத்தை பராமரிக்கிறதுக்கு கண்டிப்பாக பணமானது தேவைப்படும். மாதம் மாதம் ராஜாட்ட போய் ராஜா ராஜா பணம் கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. இதுக்காக ராஜாக்களே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை அந்த சத்திரத்துக்கு எழுதி வச்சிருக்காங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு இருக்க கணக்குப்படி 1000 1500 ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு சத்திரத்துக்குமே 1000லேருந்து 2000 ஏக்கர் வரைக்கும் நிலங்களானது கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலத்திலிருந்து வரக்கூடிய பொருளை வச்சு இந்த சத்திரத்துக்கு தேவையான தேவைகளெல்லாம் அவங்க பூர்த்தி பண்ணிப்பாங்க. இதில் ரொம்பவே ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சத்திரங்கள்லாம் எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு வரவு வருதுன்னு எல்லாத்தையுமே கணக்கு வழக்குகள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறது தான். தஞ்சாவூர்ல 1800களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்திரங்கள் எல்லாமே ரொம்பவே சுதந்திரமா இருந்ததற்கு மிகப்பெரிய அளவில் செல்வமானது புழங்கியிருக்கு. ஆனால் 1800களுக்கு அப்புறமா இந்த நிலையானது அப்படியே தலைகீழாக மாறினுச்சு. பிரிட்டிஷார் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி மூலியமாக தமிழகத்துக்குள்ளார வர ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக தஞ்சாவூருடைய அரியணை பக்கத்திலேயே வந்து உட்காந்துட்டாங்க. இதனால இங்கே இருக்கக்கூடிய சத்திரங்களாக இருக்கட்டும், பெரிய நிலப்பரப்புகளாக இருக்கட்டும், இவை எல்லாமே கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஆளுகைக்குள்ளார போச்சு. இவை எல்லாமே தஞ்சாவூரை ஆண்டுட்டு இருந்த மராட்டிய ராஜா இரண்டாம் சரபோஜியோடைய காலகட்டத்திலேயே நடந்திருக்கு. இந்த சத்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனே வழிபோக்கர்களோ யாத்ரீகர்களோ வந்து தங்கக்கூடிய இளைப்பாறுவதற்குரிய கட்டடங்களா மட்டும் இல்லை, அவையெல்லாம் ஒரு படிக்கு மேலேயே இருந்திருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு வயதானவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யக்கூடிய மருத்துவமனையாக இருந்திருந்திருக்கு. பயணம் செஞ்சுட்டு இருக்கிறப்பயே ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலியானது வந்திருந்திருக்கு. ஒரு சத்திரத்திலேயே அவங்க தங்கி அங்கேயே குழந்தை பிறந்து 3 மாசம் வரைக்கும் அந்த சத்திரத்திலேயே தங்கி இருந்து அவங்க அப்புறமா கிளம்பி போயிருக்காங்க. இது மாதிரி பல வகையில சத்திரங்கள் உதவி இருக்கு. குழந்தைகளுடைய பயணம் மேற்கொள்றாங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய இடங்கள்லயே குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கிறதுக்காக பள்ளிக்கூடங்களும் இருந்திருந்திருக்கு. ஏகப்பட்ட சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இவை எல்லாவற்றுக்குமே முறையா நிர்வகிக்கிறதுக்கு தனியொரு நிர்வாகமானது இருந்திருக்கு. இங்க நிறைய சட்டத்திட்டங்கள் இருந்திருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா உணவளிக்கக்கூடிய ஒரு சத்திரத்துல வரக்கூடியவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்ததுக்கு பிறகுதான் அங்க இருக்கக்கூடியவங்க சாப்பிடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஏன்னா இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வரவங்கள்ட்ட சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக இது மாதிரி சட்டத்திட்டங்கள் வச்சிருக்காங்க. இவ்வளவு சீரும் சிறப்புமா நிர்வகிக்கப்பட்டு வந்துட்டு இருந்த சத்திரங்கள் ஏன் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு? கண்டிப்பா இவை எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு கடினமான ஒரு காரணமானது இருக்கு. தஞ்சாவூர்ல பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷார் வந்து உள்ளார புகுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறமா இந்த சத்திரங்களாக இருக்கட்டும், ராஜ்யமாக இருக்கட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய பெரு நிலங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே பிரிட்டிஷாருடைய கைக்கு போகுது. அவங்களுக்கு இந்த சத்திரங்களுடைய சிறப்பு என்ன, இந்த சத்திரங்கள்லாம் என்ன செய்யுது ஏதுன்னு எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்திருக்கு. இந்த சத்திரங்களுடைய சிறப்பை பற்றியும் கோயில்களுடைய சிறப்பு, அது இருக்கக்கூடிய நிலபுலங்கள் இதெல்லாம் பற்றி 1801 28ஆம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிற ராஜா பிரிட்டிஷ் ரெசிடென்ட்டுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. அந்த லெட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா, இந்த சத்திரங்கள் நேற்றோ இன்னைக்கோ கட்டப்பட்டவை கிடையாது, என்னுடைய மூதாதையர்களால காலங்காலமா கட்டி காப்பாற்றப்பட்டிருக்கு. இவை எல்லாமே எங்களுடைய குலத்தோட தர்மமாகவும் மிகப்பெரிய கடமையாகவும் இருந்து வந்திருக்கு. இந்த சத்திரங்கள்ல டீச்சர்களை வச்சு வேத ஆகமங்களை கத்துக் கொடுத்திருக்கோம். இந்த சத்திரங்கள்ல நிறைய திருமணங்கள் நடந்திருக்கு, நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கு. வழிபோகர்களுக்கும் யாத்ரீகர்களுக்கும் தொடர்ச்சியா இளைப்பாற தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்திருக்கோம். சத்திரங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பால் கொடுக்கறது, உணவு கொடுக்கறதுன்னு எல்லா வகையிலையும் உதவி இருக்கும். இந்த சத்திரங்கள் ராஜாவா இருக்கக்கூடிய எனக்கு மட்டும் உரித்தானது கிடையாது, என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் உரித்தானது கிடையாது. இது அந்தந்த ஊருக்கு உரித்தானது, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உரித்தானது. இந்த சத்திரங்கள் எல்லாத்தையுமே நாங்க தர்ம ராஜா அப்படின்னு தான் குறிப்பிடுறோம். என்னைக்குமே இந்த சத்திரங்களானது ராஜாவையோ ராஜ்யத்தையோ யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சத்திரங்களுக்கு ஏகப்பட்ட கொடைகளை கொடுத்திருக்கோம், நிலங்களையும் புலங்களையும் கொடுத்திருக்கோம். இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு கால காலத்திற்கும் இந்த சத்திரங்களானது அது செய்யக்கூடிய தர்ம செயலை தொடர்ந்து செய்யும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். ஒரு சில சமயம் ராஜ்யத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை விட சத்திரங்களுக்கு அதிகப்படியான வருமானமானது வரும். அன்றைக்கு கூட அந்த வருமானங்கள்ல நாங்கள் எதுவுமே எடுத்தது கிடையாது. அந்த சத்திரங்கள்லேருந்து வரக்கூடிய வருமானமானது அந்த சத்திரங்களுக்கே அப்படின்னு நாங்கள் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்திருக்கோம். மேலும் இந்த சத்திரங்கள்லாம் எப்படி நிர்வகிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் முழுமையாக உங்களுக்கு விளக்குறேன்னு இந்த சத்திர லெட்டர் ஆனது மிகப்பெரிய அளவில் நீண்டு கொண்டே போகுது. ஆனால் இவை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். தஞ்சாவூர் ஆண்ட ராஜாக்களுடைய வரிசையில கடைசி ராஜாவா அறியப்படக்கூடியவர் இரண்டாம் சிவாஜி அப்படிங்கிற மராட்டிய ராஜா. இவர் 1855 இறந்து போயிடுறாரு. இவருடைய மறைவுக்கு பின்னாடி முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எல்லாத்தையுமே டுக்கப் பண்ணிட்டாங்க. அதாவது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்க. பிரிட்டிஷாருடைய கைக்கு இந்த அரசாங்கம் போனதுக்கு பிறகு தஞ்சாவூர்ல அவங்க பார்க்க வேண்டிய முக்கியமான வேலைகள் நிறைய இருந்தது. இதனால சத்திரங்களை பத்தி அவங்க அதிகமாக கண்டுக்கல. இதனால 1871வது ஆண்டுல இருந்த ஒரு சட்டத்தின்படி லோக்கல் ஃபண்ட் போர்டு அப்படிங்கிறத உருவாக்கி அதன் கீழே சத்திரங்களை கொண்டு வராங்க. இந்த போர்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சத்திரங்கள் தொடர்பான விஷயங்களை கலெக்டர்கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இந்த கலெக்டர் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே நிறைய பொறுப்புகளானது வருது. இதனால தனியாக ஒரு சத்திரம் தாசில்தார் அப்படிங்கிற ஒரு பதவியை உருவாக்கி சத்திரம் தாசில்தார்கிட்ட ஒட்டுமொத்த சத்திர நிர்வாகத்தையும் கொடுக்குறாங்க. இன்னைய வரைக்குமே தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகத்தில் சத்திரம் தாசில்தார் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கீழே தான் இந்த சத்திரங்கள் எல்லாமே பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. சாரி, எல்லா ப்ராப்பர்ட்டிகளையும் அவங்க வச்சிருக்காங்க. 1855 ராஜா இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய சொத்து பத்துக்களை பிரிக்கிறதுல நிறைய சூழ்ச்சிகளும் போட்டிகளும் பொறாமைகளும் இருந்திருக்கு. ராஜா உயிரோடு இருந்தப்ப ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு. அந்த மனைவிகள் எல்லாமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதில் ஒரு சில சத்திரங்களும் அடங்கும்.
பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சத்திரங்களாக இருக்கட்டும், கட்டடங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே சம்மந்தமே இல்லாத யாரோ ஒரு பணம் வச்சிருக்கிற ஆளுக்கு விற்கப்பட்டுச்சு. இந்த விற்கப்பட்ட சத்திரங்கள்லாம் இன்னைக்கு பிரைவேட் சத்திரங்களாவோ இல்லைனா பிரைவேட் போர்டாவோ பிரைவேட் கல்யாண மண்டபமாக பிரைவேட் நிலமாக ஏகப்பட்ட விஷயங்களாக இருந்து வந்துட்டு இருக்கு. இன்றைய இந்தியாவானது ஜனநாயக நாடாக ஏகப்பட்ட சட்டத்திட்டங்களோட மக்களுக்கான ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஆனால் இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, அவருக்கு கீழே கமிஷனர் இருக்காங்க, அவருக்கு கீழே ஏடிசி இருக்காங்க, அப்புறம் டிசி, ஜேசி, ஏசின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இருந்துமே இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கோயில்களில் அதோடைய நிலங்களை பாதுகாக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளானது நடந்துட்டு இருக்கு. தினம்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் நிலமானது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தது, அதை நாங்கள் மீட்டோம் அப்படின்னு சொல்லி பேப்பரில் பார்த்துருப்போம். அப்படி ஜனநாயக நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அன்னைய நிலைமையில ராஜா இல்லாத சமயத்துல என்னென்னலாம் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப சொன்ன எந்த ஒரு விஷயங்களுமே இல்லாம ராஜாக்கள் உயிரோட இருந்த காலத்துல யாரோ ஒருவருடைய திறமையையோ இல்லைன்னா பக்தியையோ பாராட்டக்கூடிய வகையில கோயில்களையே கொடையா கொடுத்திருந்திருக்காங்க, சத்திரங்களை கொடையா கொடுத்திருக்காங்க, ஏகப்பட்ட நிலபுலங்களை என் கிராமத்தையே சர்வ மானியமாக கொடுத்ததெல்லாம் இருக்கு. அப்படி கூட ஒரு சில சத்திரங்களானது அழிக்கப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான சத்திரங்கள் இன்னைய வரைக்கும் ஒரே குடும்பத்துல இருந்து வந்திருக்கலாம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளாலேயும் பங்காளி சண்டைகளாலேயும் அந்த சத்திரங்களானது கேட்பார் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது மாதிரியான ஒரு சத்திரமாக கூட இந்த ஊர் சத்திரமானது இருந்திருக்கலாம். சத்திரங்கள்னா என்ன, இதோடைய நிர்வாகம்லாம் எப்படி இருந்ததுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டியதாக இருந்தது. இந்த சத்திரத்துக்குள்ளார வரதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பதிவுகளையும் நான் பார்த்தேன். அவை எல்லாவற்றிலுமே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னா இங்கே நிறைய சுரங்கப்பாதையானது இருக்குது அப்படின்னும், இது பெரிய கோயிலுக்கு போகுது, மாரியம் கோயிலுக்கு போகுது, தாராசுரத்துக்கு போகுது, பட்டுக்கோட்டைக்கு போகுதுன்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. ஆனால் இவை எல்லாமே உண்மையான கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு இடமானது பங்கர் மாதிரியான ஒரு விஷயம். அதாவது வெளியில் ஏதாவது ஒரு கலவரமோ இல்லைனா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு பங்கர் மாதிரியான ஒரு இடம் வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். அரண்மனையாக இருந்தாலும் சரி, ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதியுடைய அந்த மாளிகையில் கூட ஒரு பங்கரானது இருக்குது. இது மாதிரியான பங்கர் அப்படிங்கிறது எல்லா இடங்களையும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதற்காக சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்கிற எல்லா விஷயமே பொய் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில இடங்கள்ல சுரங்கப்பாதையானது இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடியது வெறும் பங்கர் மட்டும்தான். இந்த சத்திரத்தை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அக்கம் பக்கமும் நிறைய பேர்ட்ட விசாரிச்சு பார்த்தேன். இந்த சத்திரம் ஒரு கேஸில் இருக்கிறதாகவும் உரிமையாளர் இவங்க தான் இன்னாள் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது கோர்ட்டில் இருக்கிறதுனால அவங்கள பற்றின விஷயங்களையோ இல்லைனா அந்த கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ நம்ம வீடியோவில் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான கட்டடங்களை பற்றி நிறைய பதிவுகள் வருவதற்கு யார் காரணம் அப்படின்னா கண்டிப்பாக பார்வையாளர்களான நீங்கள் தான் காரணம். ஏன்னா ஒரு சுரங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா யோசிக்காமல் நீங்கள் அந்த பதிவை பார்க்குறீங்க. இல்லை அப்படின்னா இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுடைய காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக கண்மூடித்தனமாக பார்க்குறீங்க. நீங்களும் யோசிக்கணும். யூடியூப்பில் சொல்கிற எல்லாமே உண்மை கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் செலவு பண்ணி ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கே எல்லாம் தெரியும். இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயம் பேசியிருக்கேன். இதில் கூட ஒரு சில தவறுகள் இருக்கலாம், இல்லைனா மக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது எதையுமே கண்மூடித்தனமாக யாருமே நம்பாதீங்க. இதே இந்த பதிவை நான் இப்படி பேசாமல் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் கட்டின மொதல் கோயில் இதுதான், பெரிய கோயிலுக்கு இங்கே தான் லிங்கம் எடுத்துகிட்டு போனாங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்களை நானும் சொல்லலாம். அப்படி சொன்னேன் அப்படின்னா இந்த பதிவு கண்டிப்பாக நல்லா ரீச் ஆகும். ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா சத்திரங்களை பற்றி மக்கள் புரிஞ்சுக்கணும். சத்திரங்கள் அப்படின்னு ஒரு நிர்வாகம் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்கே நிர்வாகம் எப்படி நடந்திருக்கு, இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி நடக்குது, யார் சத்திரத்தில் நிர்வாகியாக இருக்காங்க, இந்த சத்திரங்களுக்கு எவ்வளோ சொத்து பத்துகள் இருக்குது, இவற்றில் எவையெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இவற்றையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் சத்திரங்கள் அப்படிங்கிற இந்த சீரீஸையை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இன்னொரு சத்திரத்தில் நம்ம பார்க்கலாம். yathrigan யாத்திரை தொடரும்.